ஒ அதுக்கு

ஒன்பத்துல போது கூட வந்து தோசிட்டு அவவே இவர் 10 గంటకేారంచాడునే అదే 3 గంటే ముందు తల్లియొస్తుందే నిం కరెక్ట్ గా பாதி தே அது வரதில்லை கதை கதை அப்பா பைட்டிங் கடைசி நாள் அப்படி மாதிரி கடைசி ஏழு கேட்ட வரைக்கும் ஒன்பதாவது கேட்ட ஒரு அச்சுட்டாயம் அவர் தாயர் பண்ணிட்டு ரெண்டாவது வந்து தேவாதி தேர்தல் ஐந்து அச்சி கடைசியில் சிவன் அந்த பாரதிய பரமஸ்வரம் கதை கிளவுசாக அந்த நூறு நாக்கு பாடுது அதே இதெல்லாம் நானும் இதெல்லாம் மகிராபிஷம் பண்ணி மகிராபி சேவ் வந்து எல்லா தேவாதிக்கும் ஆனால் பெருசேங்கதுக்கு அது தலட்ட வந்து க்ளோஸ் மாட்டிக்கிட்டது பாரம்பரிய பரவ வந்து தயார் பண்ணதுல தேவசியே வந்து பண்றது. அண்ணா சண்முகராஜ் எங்க இருக்காரு? அண்ணா இருதுப் பேற அண்ணா இங்க நான் ಹೇಳ್தினே நான் கிரேன் மாட்டிக்கிட்டே ಹೇಳ್தினே கம்பதூத்ரனாய் வந்து வாக்னம்பூமாரே ஏ ஊர்லி மணந்து அதுக்கு தான் பாஜுகாரர் பச்சிட்டாரு. நான் ஊர்க்கே இல்ல

அன்னிக்கு வந்து ஆளுக்கு ஊஞ்சல் கலிகிட்ட வந்து 35000 40000 மேக்கப் தருறியா 100000 ஆனா அதைய வந்து வந்து மேக்கப் வாங்கித

ஆதி கால ரெண்டாவது இரண்டாம் தலைமுறை மலர் தான் முதல் மலர் இறந்து மற்ற இடத்துல கொண்டு இடம் சரி

நீர்ல ம <laughs> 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 எழுது புள்ளையில எரணையும் வேஸ்ட் ஆக்கிது அந்த காலத்தில் ஆக்கிது மனுஷன் இந்த காலத்தில் யாரும் ஆக்கதில்ல ஆ மனுஷன் யாரு தெரியாதா ஆ சின்னோத அது யாரு தெளியோதா நீ தெரியாது நீ கம்முன்னு தெரியாது நான் தெளிவாங்க கேள்தினி அது சின்னோதண்ணா அண்ணா எசிர்தா வெளுது செம ஃபேமஸ்ஸு ஈ கோயி கேளிர் சின்னோதண்ணா யாருன்னு கேளிர் எளார் சின்னோதண்ணா அண்ணா அவர் யாருன்னு கேளிரு அவருதான் திருமப்ப கவுடுரு அவருதான் திருமப்ப கவுடு

எல்லாருக்கும் ஆக்கு போதுன்றது அதுக்கேசு பொங்கலாட்டம் பொங்கலாட்டம் வந்து பொங்கை கை மட்டும் ஆனால் உணவு பூர்வாங்கி ஆக்கு அவர் நர்ஸ்ட்டு பேர் சாக்குவாணி பார்த்து அவர் நர்ஸ்ட்டு போய் சாக்காங்க அவன் நீங்கள் வந்து அங்கேயும் மதிக்கு இது மாதிரி நீர் போடுறதுல கஞ்சா போடுறதுன்னு கடுகு அனுப்புறதில்லை அவரெல்லாம் கதக்கிட்டார் அந்த கணக்கு அந்த காய் கிளியப்பா நான் காய் நாளை அங்கே அந்த காய்ங்க பரவாயில்ல அந்த காரணம் ஐட்டா அந்த கிணங்கு ஜீனெல்லாம் எல்லாம் பேர கை மாறிக்கிடுது நாங்கள் அப்போ பிறந்த பார்த்து ತಲ್ಲಿ ಕುಡ್ಬೇಕು ಬಿದ್ದು ಅಂದ್ರೆ ಕಂಡಿಯಾ ಒಂದು ಸಿಚುವೇಶನ್ ಮೂರು ಮಂದಿ ನಾಲ್ಕು ಬಂದ್ರೆ ಐದು ಮಂದಿ ತಿಳಿಬೇಕು ಆ ಬಳಿ ಭಯಂಕಲ್ಲೂರ್ ನರಮ್ ನರಮೂರ್ ವಿದ್ಯಾ ಸಂಗಿಡುದು ಅದಕ್ಕಾಗಿ

பல வருஷ ஆய்தான் தட்டாங்குச்சி தட்டாங்குச்சியாசபடாத

எல்லா சமூக மக்கள் பதுக்குத்தேசுக்கு பாட்டு உண்டு அசுகனியா பாட்டு உண்டு மாதிரியா பாட்டு உண்டு பாட்டு நிறைய அம்மா சொல்லாத

தமாசு அது எல்லாம் நான் இங்கும் ஆசிய வந்து எடமூறு நெறியாக்கிறேன் ஆதி காலம் முதிக்காச்சு நம்ம

ರೋಡ್ತಾ ಇಲ್ಲೇ ಆ ಲೆಫ್ಟ್ ಬುಡ್ ನಾ ಮುಂದಕ್ಕೊಯ್ ಒಳೆಯ ಮೇಲೆ ಬಿಟ್ಟಕಣ್ಣವಾ ಇರಲಿಲ್ಲ ನಾ ಅರ್ಥ ಲೆಫ್ಟ್ ಕಡೆಸಲಿ ಬೈಲಿ ಬರ ಕಾಣ್ತದೆ ಬೇರೆ ಬಂದದ್ ಮಾರದ ಏ ಇಲ್ಲ ಸ್ಕೂಟ ಲೆಫ್ಟ್ ಬಿಡು ಬಿಟ್ಟು ಪಾರ್ಕ್ ಆ ಕಟ್ ಮಾಡಿ ಪಾರ್ಕ್ ವಿಕ್ರಮ ಒಟ್ಟ ಅದಕ್ಕೆ ಅಯ್ಯೋ ಆ ಸೈಡ್ ಬಿಟ್ಟು ಪಾರ್ಕ್